ஹாய் மக்களே, நான் உங்கள் ஞானப்பாட்டி. இது 12வது வீடியோ பாருங்கள். அப்போ எங்கள் பெரியப்பா வந்து கல்யாணத்தில் கூட ரொம்ப கடந்து அழுதுருக்காரு. எனக்கு கல்யாணமே வேண்டாம், நாளைக்கு நான் கல்யாணம் கட்டி நான் இப்படி உடந்து ஓடிட்டு அலைஞ்சேன்னா என் பொண்டாட்டி என்னை மதிக்க மாட்டா, அதனால் எனக்கு கல்யாணமே வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுதுருக்காரு. அழுதாலும் அவங்க பொண்ணு வீட்டில் வந்து அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஏன்னா இவங்க எல்லாமே சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே, நீங்கள் ஒன்றும் பிரச்சனை இல்லை, மாப்பிள்ளை வந்து ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம், என் பிள்ளைக்கு உங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி எப்படியோ சமாதானம் பண்ணி அவங்கள கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. கல்யாணம் பண்ணி வச்சு எங்கள் பெரியப்பா, ஆனால் மற்றபடி எந்த இடைஞ்சலுமே எங்கள் பெரியப்பாவோ எங்கள் பெரியம்மாவோ எதுவும் பண்ணாது. ஆனால் அந்த ஆட்டம் வரும்போது மட்டும் எங்கள் பெரியப்பா மேலே வந்துடும். மற்றபடி அவங்கள போய் ஏதாவது இது பண்ணோம் சேட்டை பண்ணோம் அப்படின்னு சொல்லி எங்கள் பெரியப்பா வந்து எந்த சேட்டையும் பண்ணாது. இந்த ஆடும்போது இந்த கோயில் கொடையோ விசேஷமோ ஏதோ வந்துட்டு, அது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படி ஏதாவது வந்துட்டுனாக்கி, அது செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைனா வாரம் வாரம்லாம் ஆட மாட்டார். அது என்னதுன்னு தெரில. அது ஒரு நாள் வந்தாச்சுன்னா இந்த மாதிரி ஆடிக்கிட்டு கம்பெனியில் இருந்தாலும் சரி, அவர் அந்த அதாவது என்ன கம்பெனி, அந்த கம்பெனியில் அவர் வேலை பார்த்த இடத்துல இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலுமே அவருக்கு மத்தியான ஷிஃப்ட்டு காலையில் ஷிஃப்ட்டுன்னு மாற்றி மாற்றி போடுவாங்க. காலையில் ஷிஃப்ட்டு அன்றைக்கி அவர் ஆடிட்டார் அப்படின்னு சொன்னால் அன்றைக்கி போக மாட்டார். அதே மாதிரி நைட்டு ஷிஃப்ட் அன்றைக்கி அவர் நைட்டில் கிடந்து ஆடிட்டாலும் போக மாட்டார். இந்த மாதிரி அவருக்கு வேலையில் ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு. ஏன்னா எப்போ பார்த்தாலும் லீவ் போட்டால் கம்பெனியில் யார் இதும்பா, அதில் ரொம்ப பிரச்சனை ஆயிடுச்சு. இருந்தாலும் அதை விட்டு மிச்சப்படி அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அதனால் கடந்து ஆடிக்கிட்டு ஓடிக்கிட்டு அப்படியே அலைஞ்சார். அவர் அலைஞ்சிருக்காரு. இங்கே எங்கள் அம்மா எங்கள் பெரியம்மா எல்லோரும் வளர்ந்து வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் பெரியப்பாவுக்கு குழந்த பிறந்திருக்கு. அப்புறம் எல்லாருக்குமே குழந்த இல்லாமல் இல்லை, யாருக்குமே எல்லாருக்குமே வரிசை வரிசை வரிசையாக குழந்த பிறந்திருக்கு. ஆனால் அந்த குழந்தைகள பூரா அந்த மாதிரி பண்ணுறது வந்து வழக்கமாகி போச்சு. அது இவியலுக்கும் அது சாதாரணமாயிட்டு, அது எப்பவும் அப்படி தான் பண்ணும், அது ஒன்றும் செய்யாது அப்படிங்கிற மாதிரி அவிகளுக்கு சாதாரணமாயிடுச்சு. அதே மாதிரி குடும்பத்தோடு எல்லோரும் வண்டி கட்டி, இந்த மாட்டு வண்டி கட்டுவாங்கள்ல, வில் வண்டி மாட்டு வண்டி இந்த மாதிரிலாம் 2-3 வண்டியை கட்டி எல்லோரும் ஆலந்தலைக்கு கோயிலுக்கு போயிருக்காங்க. கோயிலுக்கு போகும்போது வீட்டில் வந்து அந்த நெல் பட்டறை வீடை வந்து பார்க்குறதுக்கு ஒரு ஆள். அதாவது எப்படின்னா, இது நைட்டு வந்து திறந்து போட்டு போயிடும், அது நமக்கு தெரியும், இன்னொரு ஆளுக்கு தெரியாதுல்ல. அப்போ நம்ம வீட்டில் இருந்தோம், அதனால் நமக்கு காவலாக இருந்துச்சு. நம்ம வந்து வெளியே போயாச்சுன்னா இங்கே வந்து வீடு திறந்து கிடந்தா ஏதாவது களவு கிளவு போயிடுமோ அப்படின்னு சொல்லி எங்கள் தாத்தா என்ன பண்ணியிருக்காரு, பக்கத்து வீட்டு ஆளை ஒரு ஆளை சொல்லி, தம்பியில் வந்து படுத்துக்கையா, நைட்டு மட்டும் படுத்துக்க, காலையில் நாங்கள் எல்லோரும் வந்துடுவோம், 10 மணி 11 மணிக்கு வந்துடுவோம், நீ காலையில் மட்டும் கதவை பூட்டி போட்டு மட்டும் போயிரு, நைட்டு நீ படுத்துக்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா காவலுக்கு.
இப்போ நம்ம இருந்தோம், இப்போ நாங்கள் இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அது வீட்டை திறந்து போட்டு போனால் நமக்கு தெரியும். அது வீட்டை திறந்து போட்டு போகும், அப்புறம் திரும்பி வரும், அது யாருமே எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியும், அந்த ஆளுக்கு தெரியாது. அப்போ இவர் வந்து அதே மாதிரி அவரை கொண்டு படுக்க போட்டு, தாத்தாவை கொண்டு படுக்க போட்டு எங்கள் குடும்பத்தில் எல்லாத்தையுமே வண்டியில் வண்டி கட்டி கோயிலுக்கு போயிருக்காவ. எங்கே போயிருக்காவ? ஆலந்தலை கோயிலுக்கு போயிருக்காவ, அந்தோனியார் கோயிலுக்கு. ஆலந்தலைக்கு வண்டி கட்டி எல்லோரும் போயிருக்காவ. 2-3 வண்டி வில் வண்டி போச்சான், 2 வண்டி மாட்டு வண்டி, அப்போ 5 வண்டி போயிருக்கு. குடும்பத்தில் எல்லாருமே சேர்ந்து போயிருக்காங்க. 5 வண்டி கட்டி வண்டியில் ஏறி எல்லோரும் போயிருக்காங்க. போய் அங்கே கோயிலில் போய் தங்கியிருக்காங்க. இவர் வந்து ராத்திரி 8-9 மணி போல் ஆயிருக்கு. இவர் வந்து நல்லா தண்ணி அடிச்சிருக்காரு. தண்ணி அடிச்சுட்டு வந்து வீட்டுக்கு வந்து நடு வீட்டுக்குள்ள வந்து எங்கள் தாத்தா படுக்கிற கட்டிலில் வந்து அவர் படுத்துட்டார். கதவை பூட்டிட்டு வந்து படுத்துட்டாராம். படுத்து ஒரு உறக்கம் உறங்கி முழிச்சிருக்காரு. உறங்கி முடிக்கலை, உறங்கிட்டு கிடக்கும்போதே கட்டில் அப்படியே குப்புற தூக்கி புரட்டி போட்டிருக்கு. இல்லை என் வீட்டுக்குள்ளே யாரில் காவலுக்கு வர்றதுன்னு நேருக்கு நேரம் நின்று பேசியிருக்கு. அவர் அன்னைக்கு ஓடினவர் தான். அட்டே அப்பான்ட்டு கட்டிலோட கட்டிலில் கீழே கிடந்திருக்கு. கட்டில் தூக்கி நவுட்டி போட்டு எந்திரிச்சி நின்றுருக்காரு. நிற்கையும் அப்படி ஆள் பேசின மாதிரி நின்று பேசியிருக்கு. என் வீட்டுக்குள்ளே காவலுக்கு ஆளால அப்படின்னு சொல்லி அவரை பேசியிருக்கு. அவருக்கு அந்த வார்த்தை கணீர்னு காதில் கேட்டிருக்கு. கேட்ட உடனே பயந்து யார் பேசுகிறா என்ன ஏதுன்னு அவருக்கு ஒன்றுமே தெரியல. பயந்து என்ன செஞ்சிட்டாரு, நேராக வீட்டுக்கு ஓடிட்டார். வீட்டுக்கு ஓடிட்டார். விடிய காலம் அவர் போகும்போது கதவு திறந்து போட்ட கதவு காலையில் 5 மணிக்கு ஆள் அடைச்சி பூட்டின மாதிரி பூட்டிருக்கு. அவரு உறங்கவே இல்லையாம். அவர் வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் அவர் வீட்டுக்கும் இந்த வீட்டுக்கும் தான் அலைஞ்சிருக்காரு. எப்படின்னா அவர் பட்டறையில் நெல் கிடக்குது, 10, 15 கோட்டை 20 கோட்டை நெல் கிடக்கு. அதில் குடுக்கையில் பூரா குடுக்கையில நெல் தான். எல்லா குடுக்கையிலையும் எங்கள் தாத்தா வயலில் அறுப்பு வந்துட்டுன்னா அப்படி நெல் அடைஞ்சி வச்சுருப்பாராம். நெல் அரிசி எந்த இதுக்கும் குறவு கிடையாது. ஒரு கரைக்கு எந்த இது போட்டிருப்பாங்களாம், அது என்னது சோளம் கம்பு புல் இது எல்லாம் கமல கிணறு வச்சு இறைப்பாங்களாம். அது எல்லாமே குடுக்க குடுக்கையா குடுக்க குடுக்கையா ஒவ்வொரு குடுக்கையிலும் ஒவ்வொன்றும் இருக்குமா. கம்பு புல், சோளம், பிறகு என்னது கேப்பை, இது எல்லாமே ஒவ்வொரு குடுக்கையில் வச்சுருப்பாங்களாம். அப்போ இவ்வளோ பொருள் உள்ளே இருக்கும்போது திறந்து போட்டு போக முடியாது அப்படிங்கிறதுனால அவர் வீட்டுக்கும் அதுக்கும் வீட்டுக்கும் அதுக்கும் அலையிறாராம். கதவு திறந்த மாரி கிடக்காம். காலையில் 5 மணிக்கு பூட்டி கிடக்காம் கதவு. உடனே வந்துட்டா போல அப்படின்னு நினச்சிட்டு வந்து கதவு தட்டுறாராம். கதவுல திறக்கவே இல்லை. உடனே வண்டியெல்லாம் பார்த்துருக்காரு, வண்டியெல்லாம் ஒன்றுமே இல்லையா. அப்போ அவர் வரலையா, அப்புறம் எப்படி கதவு பூட்டிச்சு, யார் பூட்டினா? அவருக்கு பயம் தாங்க முடியல. ஏன்னா ஏதாவது ஒன்று காணாமல் போனால் நம்ம மேலே சொல்லிடுவாங்க, நம்மளை தான் பார்க்க சொல்லிட்டு போனாங்க, நம்ம மேலே சொல்லிடுவாங்களே அப்படின்னு சொல்லி அவர் பயந்து போய் தூங்கவே இல்லையாம். வீட்டு வாசல்லையே இருந்தாராம். எங்கள் தாத்தா எங்கள் குடும்பத்தில் எல்லோரும் 10, 11 மணி 12 மணி ஆகிட்டான் வர்றதுக்கு. வண்டி கட்டி இப்போ கோயில் போயிட்டு, ஐயோ கோயிலில் போய் அங்கே போய் சமையல்லாம் பண்ணி நல்லா கடலில் மீன் வாங்கி எல்லோரும் சமையல் பண்ணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அங்கே கிளம்புவாங்களாம். அப்போ எவ்வளோ நேரம் ஆயிருக்கும் பாருங்கள், 12 மணி 1 மணி ஆகிட்டான் வர்றதுக்கு. வந்து வீட்டுக்கு வாராவலாம், இவர் ஓடியே வண்டிக்கு குறுக்கே வந்துட்டாராம். வந்து நான் நைட்டு நான் அப்படி படுத்து கிடந்தேன், என்னை யாரோ வந்து இப்படி தள்ளி போட்டு என் வீட்டுக்கு காவலாளா நீ அப்படின்னு சொல்லி என்ன ரொம்ப பேசிட்டு அதனால் நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். உடனே எங்கள் தாத்தாவுக்கு புரிஞ்சிட்டு, எங்கள் தாத்தா ஆ சரி சரி நீ பார்க்கலல்ல, சரி போ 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 அப்படிங்கிறான். அவருக்கே மனசு கேட்கல. எப்படின்னா உள்ள முனி வந்து இவ்வளோ இது பண்ணிகிட்டு இருக்கு அப்படிங்கிறது அவருக்கு தெரியாதுல்ல. அவர் வந்து நான் படுத்தேனே என்னை இப்படி பண்ணிட்டு அப்படி இப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாராம். இவர் போ போ போங்காராம், அவர் போக மாட்டேங்காராம். சரி மக்களே, அடுத்த வீடியோவில் போடுவோம்.